அனைவருக்கும் வணக்கம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கு குறித்து புதிய தகவல்கள், செய்திகள் எதுவுமே கடந்த ஒரு வார காலமாக வராமல் தான் இருந்தது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இன்றைய தினம் சற்று முன்பு இந்த வழக்கு குறித்த மிக முக்கியமான சில செய்திகளும் தகவல்களும் வெளியாகி இருக்கிறது. இந்த வழக்கு அடுத்த கட்டத்தை நோக்கி வேகமாக நகர்வதற்கான சில முடிவுகள், செய்திகள் இன்றைய தினம் வெளியாகி இருக்கிறது. அது பற்றி தான் விரிவாக பேச போகிறோம். ஞானசேகரன் கைது செய்யப்பட்டு புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறான். ஆனால் யார் அந்த சார் என்கிற கேள்விக்கான பதில் இப்போது வரைக்கும் வராமல் தான் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பல்வேறு கேள்விகளும் சந்தேகங்களும் ஆரம்பம் தொட்டே இப்போது வரைக்கும் இந்த வழக்கில் இருந்த வண்ணமே இருக்கிறது. இந்த கேள்விக்கான பதில் எல்லாம் எப்போது வெளியே வரும் என்றால் ஞானசேகரன் வாய் திறந்தால்தான் வெளியே வரும். காவல்துறை ஞானசேகரனை எப்போது கஸ்டடியில் எடுக்கிறார்களோ அப்போதுதான் இந்த வழக்கில் இருக்கக்கூடிய அத்தனை சந்தேகங்களுக்கான விடையும் கிடைக்கும். காவல்துறை ஏன் இன்னமும் இவனை கஸ்டடியில் எடுக்காமல் இருக்கிறார்கள் என்கிற பெரிய ஒரு கேள்வி எல்லோருடைய மனதிலும் இருந்தே வருகிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் தான் இன்றைய தினம் ஞானசேகரன் சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டிருக்கிறான். நீதிமன்றத்திற்கு ஞானசேகரனை காவல்துறை அழைச்சிட்டு வர்றப்போ அவனால் நடந்து வர முடியவில்லையா, காலில் வந்து நல்ல பலமான அடிபட்டிருக்கிறதாம். அதனால் காவல்துறை கைத்தாங்கலாகத்தான் ஞானசேகரனை அழைத்து வந்ததாக தகவல்கள் வருகிறது. மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் ஞானசேகரனிடம் தனி அறையில் வைத்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் விசாரணை நடத்தியதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. விசாரணையில் ஞானசேகரன் என்ன பதிலை சொன்னான், நீதியரசர் அவர்கள் என்னென்ன கேள்விகளை முன்வைத்தார், எந்த ரீதியில் விசாரணை நடந்தது என்கிற தகவல்கள் இதுவரை வெளியே வரவில்லை. ஆனால் நீதியரசர் அவர்கள் ஒரு மணி நேரம் அவனிடம் விசாரணை நடத்தியதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இதில் மிக முக்கியமான இன்னொரு செய்தி என்ன அப்படின்னா, ஞானசேகரனை கஸ்டடியில் எடுத்து விசாரணை செய்வதற்காக சிறப்பு புலனாய்வு குழு நீதிமன்றத்திடம் அனுமதி கேட்டிருந்தார்கள். ஏழு நாட்கள் எங்களுக்கு அனுமதி வேணும், இவனை கஸ்டடியில் எடுத்து விசாரணை செய்தால்தான் இந்த வழக்கு குறித்த பல்வேறு தகவல்கள் வெளியே வரும் என்று நீதிமன்றத்தில் சிறப்பு புலனாய்வு குழு கோரிக்கை வைத்திருந்தார்கள். அவர்களுடைய கோரிக்கையை நீதிமன்றம் ஏற்றிருக்கிறது. ஏழு நாட்கள் கேட்டாங்க, ஏழு நாட்களும் நீங்கள் விசாரித்துக் கொள்ளலாம் என்று சொல்லி அனுமதியை வழங்கியிருக்கிறது நீதிமன்றம். இப்போ சிறப்பு புலனாய்வு குழு ஞானசேகரனை விசாரணைக்கு எடுக்கப் போகிறார்கள். இந்த நாளுக்காகத்தான் எல்லோரும் காத்திருந்தார்கள். அவனை காவல்துறை கஸ்டடியில் எடுத்தால் மட்டும்தான் உண்மைகள் வெளியே வரும். இப்போது காவல்துறை கஸ்டடியில் எடுக்க போகிறது. என்னென்ன ரீதியில் ஞானசேகரனிடம் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணைகளை நடத்தப் போகிறார்கள் என்றால், ஏற்கனவே எல்லோருக்கும் இருக்கக்கூடிய சந்தேகங்கள், கேள்விகள், அந்த அடிப்படையில் தான் விசாரணைகள் வந்து நடக்க இருக்கிறது. ஏற்கனவே ஞானசேகரனுடைய வீட்டில் கைப்பற்றப்பட்ட laptop, hard disk, pendrive, இன்னும் பல்வேறு முக்கியமான ஆவணங்கள், குறிப்பாக அவனுடைய அலைபேசி, இதெல்லாவற்றையும் ஏற்கனவே காவல்துறை ஆய்வு செய்திருப்பார்கள். அதன் அடிப்படையில் கூடுதலான தகவல்கள் காவல்துறை கண்டிப்பாக கிடைச்சிருக்கும் சிறப்பு புலனாய்வு குழுவுக்கு. அப்போ அது குறித்த விசாரணைகள் உறுதியாக இருக்கும். குறிப்பாக அந்த அலைபேசியில் இருந்த ஆபாச காணொலிகள், அந்த ஆபாச காணொ காணொலிகள் எல்லாம் என்ன காரணத்திற்காக எடுக்கப்பட்டது, இந்த ஒரு சம்பந்தப்பட்ட அந்த ஒரு மாணவி மட்டும்தான் இவனால் பாதிக்கப்பட்டாரா, இல்லை வேறு ஏதாவது மாணவிகள் பாதிக்கப்பட்டார்களா என்கிற ரீதியில் விசாரணைகள் உறுதியாக நடத்தப்படும். மிக முக்கியமாக யார் அந்த சார், அதுதான் எல்லோருடைய மனதிலும் இருக்கக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. இந்த வழக்கினுடைய ஆரம்பத்திலிருந்து இப்போது வரைக்கும் மக்களுடைய மனதில் இருக்கக்கூடிய ஒற்றை கேள்வி, யார் அந்த சார்? மற்ற செய்திகளெல்லாம் விடுங்க, யார் அந்த சார் என்று சொல்லுங்கள். அந்த சார் என்கிற ஒருவன் இருக்கிறானா? அப்படி இருக்கிறான் என்றால் அவன் யார்? அவன் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டியவன், அவன்தான் பெரிய குற்றவாளியாக இருப்பான் என்கிற ஒரு பெரிய ஒரு சந்தேகம் எல்லோருடைய ம மனதிலும் மக்கள் மனதில் இருந்த வண்ணமே இருக்கிறது. அந்த ரீதியில் உறுதியாக காவல்துறை விசாரணை நடத்துவார்கள். ஏற்கனவே ஒரு தகவல் ஊடகங்களில் வெளியானது, ஞானசேகரன் அலைபேசியில் ஒரு சாருடன் பேசியது உண்மைதான் என்று சொல்லி மாணவி வாக்குமூலம் கொடுத்ததாக தகவல்கள் எல்லாம் வெளியானது. அதை தொடர்ந்து காவல்துறை அந்த தகவலை மறுத்தது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல ஞானசேகரன் அது குறித்து என்ன சொல்ல போகிறான் என்பதுதான் பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஞானசேகரன் மீது பல்வேறு வழக்குகள், திருட்டு வழக்கு, ஆள்கடத்தல் வழக்கு, பல வழக்குகள் இருக்கிறது. அவனுடைய வீடே கோயிலுக்கு சொந்தமான நிலத்தில் தான் இருக்கிறது. அதே ஒரு மோசடி தான். இப்படி பல்வேறு வழக்குகளில் ஞானசேகரன் சிக்கியிருக்கக்கூடிய சூழல்ல அந்த வழக்குகள் குறித்த விசாரணைகளும் நடத்தப்படலாம். கூடுதலாக வேறு என்னென்ன பெரிய குற்ற பின்னணியில் இவன் ஈடுபட்டிருக்கிறான் என்கிற தகவல்களும் வெளியாகலாம். அப்ப இது குறித்த விசாரணைகளை அவனிடம் நடத்துகிற போது வேறு என்னென்ன கொடூரமான சம்பவங்களில் குற்றங்களில் இவன் ஈடுபட்டிருக்கிறான் என்பது தெரிய வரலாம். அது எல்லாத்தையும் விடுங்க, யார் அந்த சார், அந்த கேள்விக்கான பதிலை மட்டும் தாங்க என்பதுதான் எல்லோருடைய மக்களினுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இப்போ ஞானசேகரனை குற்றம் நடந்த அந்த இடத்திற்கு கொண்டு போய் விசாரணை நடத்துகிற போது தான் பல தகவல்கள் வெளியாகும். இப்போ காவல்துறை தரப்பில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அவன் அவனுடைய அலைபேசி ஏர்பிளேன் மோடில் இருந்தது. அப்போது ஏர்பிளேன் மோடில் இருந்ததுனால யாரும் அவனுக்கு அழைத்திருக்க வாய்ப்பில்லை என்றெல்லாம் காவல்துறை தரப்பு சொன்னாங்க. இருந்தாலும் இன்னொரு அலைபேசி அவன் வைத்திருந்தானா என்கிற ரீதியிலும் விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக தகவல்கள் வெளியானது. இன்னொரு அலைபேசி அவன் வைத்திருந்தானா, வைத்திருந்தான் என்றால் அந்த அலைபேசியில் யாருடன் பேசினான், இதெல்லாமே சம்பவ இடத்தில் சிறப்பு புலனாய்வு குழு அவனை அழைத்து சென்று விசாரணை நடத்துகிற போது உறுதியாக அது வெளியே வந்துதான் ஆகும். இந்த ஞானசேகரனுக்கு ஏற்கனவே ஒரு பண்ணை வீடு இருந்ததாக எல்லாம் நம்ம வந்து பேசியிருந்தோம். வேறு ஏதாவது சொத்துகள் இவனுக்கு இருக்கிறதா என்கிற ரீதியிலும் விசாரணைகள் நடத்தப்படலாம். இதில் நமக்கு கூடுதல் நம்பிக்கை என்னன்னா, இந்த வழக்கை விசாரிப்பது மூன்று பெண் ஐபிஎஸ் அதிகாரிகள், ஒரு பெண் சம்பந்தப்பட்ட வழக்கு, ஒட்டுமொத்த நாட்டையே உலுக்கிய ஒரு பெரிய ஒரு சென்சிட்டிவான ஒரு வழக்கு. பாதிக்கப்பட்ட அந்த மாணவிக்கான வழக்கு மட்டுமல்ல இது. இந்த வழக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு பெண்களுக்கான வழக்கு, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு பெண்களினுடைய பாதுகாப்பை குறித்த ஒரு வழக்கு. அப்போ அப்படிப்பட்ட ஒரு சென்சிட்டிவான ரொம்ப முக்கியமான ஒரு வழக்கை மூன்று பெண்கள், பெண் ஐபிஎஸ் அதிகாரிகள் விசாரிப்பது என்பது உண்மையில் நமக்கு கூடுதல் நம்பிக்கை தருகிறது. அது மட்டுமல்லாமல் நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம், நீதிமன்றம் மட்டும் இந்த வழக்கில் தலையிடாமல் இருந்திருந்ததென்றால் காவல் ஆணையர் அருண் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பு வைத்த அன்றைய தினமே இந்த வழக்கு அப்படியே மூடி மறைக்கப்பட்டிருக்கும். இது குறித்த செய்திகள், உண்மைகள், தகவல்கள் எதுவுமே வெளியே வந்திருக்காது. ஏன் ஞானசேகரன் இவ்வளோ பெரிய ஒரு அயோக்கியன் என்கிற தகவல் கூட வெளியே வந்திருக்காது. இப்போ நீதிமன்றம் இந்த வழக்கை தாமாக விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட காரணத்தால் தான் ஞானசேகரனுடைய பின்னணி, அவனுடைய பின்புலம், இவ்வளோ மோசமான ஒரு குற்ற பின்னணி, அவனுடைய குற்ற பின்னணி என்பது வெளியே வந்தது. அதெல்லாவற்றையும் தாண்டி அவன் மீது இன்றைக்கு குண்டாஸ் போட்டு அவன் சிறையில் இருக்கிறான் என்றால் அதற்கு காரணமே நீதிமன்றம் இந்த வழக்கை தாமாக முன் வந்து விசாரணைக்கு எடுத்ததுதான் என்பது எல்லோருக்குமே தெரியும். இதில் ரொம்ப முக்கியமான ஒரு தகவல் வெளியே வரணும். என்னென்னா, காவல்துறை ஞானசேகரனை கைது செய்த அன்று அன்னைக்கு உடனடியாக வெளியே விட்டார்கள். ஏன் வெளியே விட்டார்கள்? எதற்காக வெளியே விட்டார்கள்? ஏதாவது அரசியல் காரணங்களுக்காக, அரசியல் அழுத்தங்களுக்காக, ஏதாவது முக்கிய அரசியல் புள்ளிகளை யாராவது பரிந்துரை செய்ததன் பேரில் ஞானசேகரனை காவல்துறை வெளியே விட்டதா என்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்கிறது. இது சாதாரண கேள்வி இல்லை, இது ரொம்ப பெரிய ஒரு கேள்வி. இந்த கேள்விக்கான பதில் கிடைக்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பாக இருக்கு. ஏன்னா இது போன்ற குற்றச்சம்பவங்களில் ஈடுபடக்கூடிய நபர்கள் எல்லோருமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு அரசியல் பின்புலத்தோடு தான் இருப்பார்கள். இல்லை எந்த விதமான ஒரு அரசியல் பின்புலமும் இல்லாத சாதாரண ஒருத்தனால இவ்வளவு குற்றங்களை துணிந்து நின்று செய்ய முடியாது. அப்போ இந்த குற்றங்களை செய்யக்கூடிய இந்த நபர்கள் எவ்வளவு மோசமான நபர்களோ அதை விட கொடூரமான நபர்கள் யார் என்றால் இந்த குற்றவாளிகளுக்கு துணை நின்று அவர்களை பாதுகாக்கக்கூடிய நபர்கள். அப்போ அப்படி யாராவது ஞானசேகரனுக்கு உதவி இருந்தால் அவர்களும் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. சிறப்பு புலனாய்வு குழு இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்திருப்பதன் மூலமாக அடுத்த ஏழு நாட்களும் ஞானசேகரன் நிறைய செய்திகளை, உண்மைகளை கக்குவான் என்பது அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் வேண்டாம். அவன் உறுதியாக அவன் சொல்லித்தான் ஆக வேண்டும். திமுக அரசு பல அழுத்தங்களை கூட கொடுக்கலாம் சிறப்பு புலனாய்வு குழுவுக்கு. ஆனாலும் அவர்கள் உறுதியாக நேர்மையாக நின்று செயல்படுவார்கள் என்று நாம் நம்புகிறோம். ஏனென்றால் அவர்கள் அரசால் அமைக்கப்பட்டவர்கள் அல்ல, நீதிமன்றத்தால் அமைக்கப்பட்டவர்கள். அவர்கள் உறுதியாக இந்த வழக்கில் நீதியை நிலைநாட்டுவார்கள். நீதிமன்றத்தில் உண்மையான தகவல்களை அவர்கள் கொடுப்பார்கள். ஞானசேகரனிடம் நேர்மையான முறையில் செய்ய வேண்டிய விசாரணை அவர்கள் செய்வார்கள் என்கிற நம்பிக்கை நம்ம எல்லோருக்குமே இருக்கிறது. நம்முடைய நம்பிக்கை வீண் போகாது. நீதிமன்றமும் சிறப்பு புலனாய்வு குழுவும் இந்த வழக்கில் மக்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை கேள்விகள், சந்தேகங்கள், மர்மங்கள் எல்லாவற்றையும் தீர்ப்பார்கள் என்று நம்பலாம். பார்ப்போம் அடுத்தடுத்து இந்த வழக்கு குறித்து என்னென்ன செய்திகள் வெளியாகிறது, ஞானசேகரனுடைய வாயிலிருந்து என்னென்ன வார்த்தைகளும் தகவல்களும் திடுக்கிடும் உண்மைகளும் வரப்போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.